அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொளி வருகின்ற புரட்டாசி மாதம், அதாவது ஆல்ரெடி பிறந்துருச்சு புரட்டாசி மாதம், இன்றைக்கி ரெண்டாம் தேதி. இந்த மாதம் கும்பராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட பலாபலனை இருக்கும், இந்த எந்தெந்த பாவங்கள் முதன்மையாக செயல்படும் அப்படின்றத இந்த காணொலியில் பார்ப்போம். எந்தெந்த பாவங்களை இண்டிகேட் பண்ணி பெரிய அளவில் ஃபோக்கஸ் பண்ணோம் அப்படின்னு பார்க்குறப்ப ஐந்தாம் இடமும் ஆறாம் இடம் தான். ஐந்தாம் இடம் அப்படின்னம்னாக்கா உங்களுக்கு கனவுகள், கற்பனைகள், காதல் எண்ணங்கள், மனக்குழப்பங்கள் அல்லது மனதுக்கு பிடித்த தன்மைகள், எந்த மாதிரியான தன்மைகள்லாம் இருக்கும், குறிப்பான விஷயங்கள், நிறையா விஷயங்கள், மனம் மகிழ்ச்சியான விஷயங்கள், நிறையா விஷயங்கள், இதெல்லாமே நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும். அதே நேரத்தில் ஆறு இயங்குது அப்படின்னம்னாக்கா கணவன் மனைக்குள்ளே இருக்கிற கருத்து வேறுபாடு, போட்டி பந்தய தேர்வுகளில் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கான்றது, இந்த மாதிரி கருத்துக்களை தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம காணொலிக்குள்ளே போகலாம். அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலி கும்பராசி நேயர்களுக்கு ராசியிலேயே ராகு, ராசியிலேயே ராகுன்றது நுட்பமான திறமையான தன்மைகளை கொண்டவங்களாக இருப்பாங்க. எப்பவுமே ராசியில் ராகு இருக்குது அப்படின்னம்னாலும் அவரும் நட்பு பெற்ற கோளின் சாரத்தில் இருந்தாருன்னா சொல்லவே தேவையில்லை. அதாவது இப்போ அவர் வந்து குரு சாரத்தில் தான் இருக்கார். குரு சண்டால யோகத்தை பெறக்கூடிய திடீர் அதிர்ஷ்ட யோகங்கள் அன்எக்ஸ்பெக்டடாக செலவானாலும் அன்எக்ஸ்பெக்டடாக நடக்கும், வரவானாலும் அன்எக்ஸ்பெக்டடாக நடக்கும். ஆனால் இந்த இதெல்லாம் எப்படி நம்ம கேரி ஃபார்வர்டு பண்ணுவோம் அல்லது டேக் ஓவர் பண்ணுவோம் அல்லது டுக் ஓவர் பண்ணுவோம்னு பார்க்குறப்ப அது சாதாரணமாக கடந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ரெண்டில் சனி, ரெண்டில் சனி இருந்தால் தேவையற்ற தன்மைகளில் நீங்கள் பொய் பேசுகிறதுக்கான வாய்ப்புகளோ அல்லது குடும்பத்தில் பிரச்சனைகள் உருவாக்குறதுக்கான வாய்ப்புகளோ நிறையவே இருக்கும். அதுவும் அவர் வந்து ஏழாம் இடத்துல அம்ச ரீதியாக அமைகிறாரு சனி. அதாவது உத்திரட்டாதி ஒன்றாம் பாதம்ன்றது அம்ச ரீதியாக பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்துல தான் இருக்கும். அப்போ ஃபேமிலி வயசு, பண வயசு, கொஞ்சம் உங்களுடைய லைஃப் பார்ட்னர் வயசு, நீங்கள் அதுக்கு பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனையிலேயே உங்களுக்கு பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பும். இன்னொன்று, நாலாம் இடத்துக்கு அதிபதி ஏழில் இருக்கார். நாலுன்றது உறவுகளை சொல்லக்கூடியது. அந்த அதிபதியும் உங்களுக்கு ஏழாம் இடத்துல இருக்கார் அப்படின்னம்னாக்கா நிச்சயமாக உறவுகளுக்குள்ள நிச்சயமாக ஒரு பிணக்கல் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி எந்த ஒரு சிம்டம்ஸும் இந்த டைம் ஆஃப் பீரியடு புரட்டாசி மாதம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் கம்மி. ஏன்னா அதிகபட்சம் ரிலேஷன் வைஸு, அதாவது உங்களுடைய ஒரு கணவன் வழி அல்லது மனைவி வழி, மாமியார் மாமனாரால் வரக்கூடிய பிரச்சனைகள் தான் உங்களுடைய ஃபேமிலியில் பெரிய அளவில் ப்ளே பண்ணும். நீங்கள் ஒரு கணக்கு போட்டு வச்சுருப்பீங்க, அந்த கணக்கு ஃபுல்லாகவே டேமேஜ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா உங்களுக்கு எதிராகவே உங்களுடைய லைஃப் பார்ட்னர் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா லைஃப் பார்ட்னர் அப்படின்றது இந்த இடத்துல ஏழாம் இடத்துக்கு அதிபதி யாருன்னா சூரியன். சூரியனை மையப்பண்ணி தான் இருக்கும். அவர் என்னன்னாக்கா உங்களுக்கு சூரியனும் புதனும் ஆட்சி பெற்ற புதன், மறைந்த புதன் நிறைந்த அறிவு இருக்கும் உங்களுக்கு. எவ்வளோ தான், அதாவது உங்களுக்கு என்னன்னாக்கா மறைஞான சக்திகளை தெரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இந்த கும்பராசி நேயர்களை பொறுத்த பொறுத்த வரைக்கும் என்னன்னாக்கா, அதுவும் சதய நட்சத்திரத்தில் இருக்கிற பட்சத்தில் அவங்களுக்கு ஒரு யூனிக்கான விஷயம், அதாவது நார்மலான ஒரு ஒரு விஷயங்களை இவங்க தெரிஞ்சுக்கிறத காட்டிலும் ஒரு எப்படின்னாக்கா ஒரு ஆய்வு தன்மையில் எல்லா விஷயத்தையும் பார்க்கக்கூடிய தன்மை. அப்போ மறைபொருள் சிந்தனைகள் அதிகமாக பெற்றவங்களாகவும் இருப்பாங்க. ம மறைபொருள் சிந்தனைனாக்கா உங்களுக்கு வந்து எந்த விதமான ஒரு நுட்பமான அறிவு திறமை அப்படின்னு சொல்லலாம். இதே நேரத்தில் என்னன்னாக்கா ஏதாவது ஆய்வு கல்வியாக இருக்கட்டும், ஒரு பிஹெச்டி ரிலேட்டடாக ஒரு ஆராய்ச்சி கல்வியாக இருக்கட்டும், இதெல்லாமே இவங்க இவங்களால் சர்வைவல் பண்ண முடியும், ஈஸியாக சக்ஸஸ் பண்ணவும் முடியும். ஏன்னா உங்கள் ராசிக்கு மட்டும்தான் புதன்ற ஒரு ஐந்துக்கும் எட்டுக்கும் உடைய அதிபதியாக. அப்போ மற்றவங்க வந்து ஈஸியாக எளிதாக என்ட்ரி என்ட்ரி ஆகி கற்றுக்கிற கல்வியை காட்டிலும் நீங்கள் வந்து அந்த கல்வியில் இப்போ ஃபிலாசபியாக இருக்கலாம், ஜோசியமாக இருக்கலாம், அல்லது மற்றவங்களுக்கு வந்து ஈஸியாக புலப்படாத ஒரு விஷயங்கள், இப்போ வசியம் ரிலேட்டடாக அடுத்தவங்களை வந்து வேறு என்ன மாதிரியான இந்த ஃபெல்லோவை வந்து நம்ம இன்ட்ராக்ட் பண்ணி நம்ம கவர் பண்ண முடியும் அப்படின்றது ஒரு பெரிய அளவில் ஒன்று பேச்சாற்றலாக இருக்கலாம். ஏன்னா ரெண்டு கூடையம் தான் உங்களுக்கு குரு குரு வந்து ஐந்துல இருந்து நடத்துகிறார் இந்த மாதம் அப்படின்றப்ப, இந்த வருஷம்னாக்க இந்த வருஷத்துலேயே இருக்கார், இந்த மாதத்தில் அதுவும் அவர் புனர்பூசம் உங்களுக்கு ரெண்டாம் பாதத்தில் இருக்கார். புனர்பூசம் ரெண்டுன்றது அம்ச ரீதியாக பன்னெண்டு இருக்குது. அப்போ இந்த பன்னெண்டாம் இடத்தை தான் இந்த குருவும் இயக்குறாரு அப்படின்னா ரெண்டு பன்னெண்டு இயங்குனாலே உங்களுக்கு எவ்வளோ காசு வந்தாலும் அது பற்றாக்குறையான தன்மை தான் இருக்கும். அப்போ குரு தான் பலமாக இருக்கணும். ஏன்னா உங்களுக்கு தன லாபாதிபதினு சொல்லக்கூடிய குரு ஐந்தில் இருந்தால் கூட அவர் வந்து பன்னெண்டாம் பாவத்தை மட்டுமே இயக்குறாரு. எவ்வளோ லாபங்கள் வந்தாலும் எவ்வளோ தனம் வரவு வந்தாலும் சரி, அது அதுக்குண்டான செலவை என்ட்ரி பண்ணிக்கிட்டு தான் வரவே உள்ளக்குள்ளே வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே நேரத்தில் ஆறில் சந்திரன், ஆறில் சந்திரன்றது பெரிய அளவில் உங்களுக்கு உடல் நலம் சார்ந்த இஷ்யூஸ்ன்றது என்னன்னாக்கா உங்களுக்கு வந்து நீர் சம்மந்தப்பட்ட வியாதிகள் தான். வியாதிகள்னாக்கா இந்த டைம் ஆஃப் பீரியடு உங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அது அன்னியில் ஃபேட் ரிலேட்டடாக, அதாவது கொழுப்பு சம்மந்தப்பட்ட டிசீஸும் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதிகபட்சம் மனக்குழப்பங்கள் தான் அதிகமாக இருக்கும். ஏன்னா இந்த எட் ஐந்து எட்டு கூடையவர் எட்டுலேயே இருக்கிறதும் ஏழு கூடைய எட்டில் போய் மறைகிறதுன்றது கணவன் மனைவிக்குள்ளே ஒரு கருத்து வேறுபாடு, அது சமயத்தில் முத்தி போய் பிரிஞ்சு போகிறதுக்கான வாய்ப்புகளை கூட உருவாக்கும். எப்பயுமே பிரிவு அப்படின்றது என்னன்னாக்கா சின்ன சின்ன விஷயங்கள் வந்து வந்து போகுமோ ஒழிய நம்ம அதை ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்கிட்டே உட்காந்துருக்கக்கூடாது. ஒரு விஷயம் நமக்கு நெகட்டிவாக நடக்க போகுது, நடக்குது, அல்லது ஆர்கியூமெண்ட்டில் கொஞ்சம் நமக்கு வந்து ஹேட் பண்ணுற மாதிரி நிறைய விஷயங்கள், மன வருத்தம் அடையிற மாதிரி நிறைய விஷயங்கள் வைக்கிறாங்க. நிறைய விஷயம் இல்லை, ஒரு வார்த்தை பேசினாலும் இன்றைக்கி அதுக்கு வந்து ஈர பேனாக்கி பேனை பெருமாளாக்கி பெரிய அளவில் கும்பாபிஷேகம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் தான் இப்போ இருக்குது. எந்த எப்பயுமே என்னன்னாக்கா தீயினால் சுட்டப்புண் உள்ளாரும் உள்ளா ஆறாதே நாவினால் சுட்டவடு அப்படின்ற மாதிரி இன்றைக்கி என்னன்னாக்கா நாலு அடி அடிச்சிடலாம், அது கூட மறந்து போயிடும். ஆனால் அந்த வார்த்தைகள் பார்த்தீங்கன்னாக்கா பழையது நீங்கள் அடித்தது கூட நீங்கள் இப்போ ஞாபகம் பண்ணி சொல்ல மாட்டீங்க. ஆனால் பழசில் என்னென்ன பேசுனீங்க, என்னென்ன பேசுனாங்க, நீங்கள் என்ன அதுக்கு நீங்கள் பேசுனதா கூட மறந்துடுவீங்க. ஆனால் அடுத்தவங்க உங்களை என்ன பேசுனாங்கன்றதை அப்படியே பக்காவாக ஞாபகம் வச்சுக்கிட்டு நீங்கள் பேசுகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இந்த இடத்துல புதன் வலிமையாக இருந்தாருன்னா.
புதன் வலிமையற்ற தன்மையில் இருந்தாருனாக்கா கொஞ்சம் டவுட்டு தான். ஏன்னாக்கா அவர் வந்து ஐந்து குடையவன், இப்போதைக்கு அட் ப்ரெசென்ட் எட்டாம் இடத்துலேருந்து அவரும் பன்னெண்டாம் பாவத்தை மட்டும் தான் இயக்குறாரு அப்படின்னம்னாக்கா எட்டு பன்னெண்டு. இன்னொன்று என்னென்னா எட்டு பன்னெண்டு அப்படின்றப்ப நாலோட கனெக்ட் ஆகுதா அப்படின்னம்னாக்கா இந்த இடத்துல நாலுன்றது சுக்கிரன் தான் இருக்கார். அவர் யோகாதிபதியாகவும் இருக்கார் வேறு. அப்போ நாலு ஒன்பது குடையவராக இருக்கார். அவர் ஏழாம் இடத்துலேருந்து நடக்க நடத்துகிறாரு. அப்போ ப்ராப்பர்ட்டி ரிலேட்டடாக அல்லது எஜுகேஷன் ரிலேட்டடாக சும்மா வெளி இடத்துக்கு போய் படிக்கிறதுக்கான வாய்ப்போ அல்லது வெளி இடத்துல போய் நீங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளோ இருக்கும். அல்லது சொத்து சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாவது வாங்குறதுக்கோ அல்லது அதில் ஏற்பட்ட ஏதாவது டிஸ்பியூட் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக ஏதாவது இந்த இடத்துல புதன் வந்து எட்டாம் இடத்துல சூரியனோட சேர்ந்துருக்கிறனால டாக்குமெண்ட் ரிலேட்டடாக ஏதாவது இஷ்யூஸ் இருக்கும். அப்போ கேர்ஃபுல்லாக நம்ம ஒரு பத்திரம் பண்ணுறதா இருந்தாலும் சரி, பத்திரத்தை நீங்கள் வந்து ஏதாவது சைன் பண்ணுறதா இருந்தாலும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லது. ஏன்னா அது வந்து உங்களுக்கு அதுவே உங்களுக்கு எதிர்ப்பாக எதிரியாக மாறுறதுக்கான வாய்ப்பு, விரயமாக ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த இடத்துல தன விரயம் அப்படின்றது உங்களுக்கு இருக்குது. தன விரயம் அப்படின்னம்னாக்கா இந்த இடத்துல உங்களுக்கு பன்னெண்டு தான் எல்லா பாவமும், சூரியனும் சரி புதனும் சரி ஐந்து குடையனும் சரி ரெண்டு குடையனும் சரி எல்லாமே பன்னெண்டாம் பாவத்தை தான் இயக்குறாங்கனாக்கா வரவுக்கு மேலே செலவு இருக்கும். அப்போ எதெல்லாம் எசென்சியல், எதெல்லாம் நான் எசென்சியல், எதெல்லாம் போஸ்ட்போன் பண்ணலாம், எதெல்லாம் இப்போ தான் பண்ணணும் அப்படின்றது இருக்கும். அந்த நேரத்துக்கு உண்டான செலவுகளை மட்டும் பண்ணுங்கள். மற்றபடி சேமிப்பாக இருக்கட்டும், சேமிப்பு கூட இந்த இடத்துல செலவாக இருக்கும். அப்போ நீங்கள் வந்து என்னென்னா அப்ரிசியேஷன் ஆகிற கூடிய தன்மையில் இருக்கக்கூடிய ப்ராடக்ட்டில் உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் வைங்க. அப்ரிசியேஷன்னாக்கா இது மீன் இப்போதைக்கு ஜோ கோல்டாக இருக்கலாம், சில்வராக இருக்கலாம், லேண்டாக இருக்கலாம், இதெல்லாமே அப்ரிசியேஷன் ஆகும். டிப்ரிசியேஷன் ஆகக்கூடிய இப்போ ஏதோ ஒரு யூஸ் அண்ட் த்ரோ மாதிரி இருக்கக்கூடிய பொருட்கள், இப்போ கா கார் இருக்குன்னா இது யூஸ் அண்ட் த்ரோ தான். நீங்கள் யூஸ் பண்ண யூஸ் பண்ண யூஸ் பண்ண அது டிப்ரிசியேஷன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ உங்களுக்கு செலவு முக்கியமாக நடக்கும் அப்படின்னம்னாக்கா நீங்கள் இந்த செலவுக்கான விஷயங்களை எந்த மாதிரியான இன்வெஸ்ட்மெண்ட்டு செலவு பண்ணுறோமா அல்லது வேஸ்ட்டாக நம்ம ஆடம்பரத்துக்கான செலவு பண்ணுறோமா அப்படின்றது மட்டும் பார்த்துக்கங்க. மனக்குழப்பங்கள் அதிகமாகவே வரும். எட்டு கூட ஐந்து கூட எட்டாம் இடத்துல இருந்து அவரும் உங்களுக்கு பன்னெண்டாம் பாவத்தை தான் இயக்க போகிறாரு அப்படின்னம்னாக்கா சிந்தை வழி செலவுகள் நிறையா இருக்கும். தூக்கம் அற்ற தன்மைகள் இருக்கும். அல்லது தூங்குனா தூங்கிட்டே இருக்க மாதிரி சொல்லும். அல்லது தூக்கம் இல்லைனாக்கா ஏதாவது புலம்பிக்கிட்டே இருக்கிறதுக்கான வாய்ப்புகளை கொடுக்கும். அதிகபட்சம் கணவன் மனைவி டிஸ்பியூட் வராமல் பார்த்துக்கங்க. அது ஏன்னா இந்த இடத்துல ஏழில் சுக்கிரன் இருந்து கேது இருக்கிறப்ப நிச்சயமாக புதிய திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குனாக்கா இப்போதைக்கு தள்ளி போடுங்க. ஏன்னா ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது அவரும் உங்களுக்கு சுக்கிரசாரத்தில் இருக்கார், சுக்கிரன் கேது சாரத்தில் இருக்கார். அப்போ ரெண்டு பேருமே நட்சத்திர பரிவர்த்தனை பண்ணுறாங்க. அது ஏழாம் இடத்துல. அப்போ சரியான வரன் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி. அப்போ புரட்டாசி மாதம் தவிர்த்துட்டு அடுத்து வரக்கூடிய, அதாவது ஜஸ்ட்டு அவர் சுக்கிரனாது மகத்தை தாண்டி உங்களுக்கு மகன் நாலாம் பாதத்தில் தான் சுக்கிரன் இருக்கார். மகன் தாண்டி அவர் பூரா சுயசாரம் பெற்றிருந்தாருனாக்கா வலிமையாகிடும். அப்போ கிட்டத்தட்ட ஒரு ஒன் ஆர் டூ மந்த்து தள்ளி போடுங்க, அது சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள், நல்ல வரன் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். வேறு ஒன்றும் இல்லை. அதாவது நீங்கள் வந்து ஒரு ட்ரெயின் வருது அப்படின்னம்னாக்கா பத்தரை மணிக்கு நம்ம புக் பண்ணியிருக்கோம் அப்படின்னம்னா நீங்கள் பத்து இருபத்தஞ்சுக்குள்ளே அல்லது பத்தரைக்குள்ளே நீங்கள் இருந்தீங்கன்னாக்கா ட்ரெயினை கேட்ச் பண்ணிடலாம். நீங்கள் வந்து நம்ம புக் பண்ணிட்டோம், நம்ம எப்போ வேணாலும் நம்ம ஊருக்கு போவோம் அப்படின்ற மாதிரி நீங்கள் எப்போ வேணாலும் பிளாட்ஃபாரத்துக்கு வந்து நீங்கள் ஏறுறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. அப்போ வர நேரம் அல்லது முன்னாடியே நம்ம வந்து வெயிட் பண்ணுறது வேஸ்ட்டான டைம். அங்கேயே உங்களுக்கு உங்களுடைய டைம்ன்றது கோல்டு, அது வேஸ்ட்டாகிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்கும். அப்போ நீங்கள் வந்து ஒரு இந்த டைம்ன்றது கொஞ்சம் தள்ளி போடலாம். தள்ளி போடலான்னாக்கா அதிகபட்சம் ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் ஃப்ரெஷ்ஷாக பார்க்குறீங்கனாக்கா, ஏன்னா ஆல்ரெடி ஹஸ்பண்ட் ஒய்ஃபு கல்யாணம் பண்ணவங்களே பார்த்தீங்கன்னாக்கா இப்போதைக்கு டிஸ்பியூட்டு உள்ளே நுழையிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கும். டிஸ்பியூட்டுனாக்கா அது பெருசாக எல்லாம் ஃப்ராக்சர்லாம் ஆகிடாது. பட் ஃப்ராக்சர் ஆகாத அளவுக்கு உங்களுடைய ரெண்டில் இருக்க Sani கெடுத்து வச்சுருவார். கெடுத்து வச்சுருவாருனாக்கா நீங்கள் ஒன்றும் கெடுக்க வேணாம், உங்கள் வாயே உங்கள் வாழ்க்கையை கெடுத்துரும். அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கிறது நல்லது. ஏன்னா ரெண்டில் இருக்க Sani ஏகமாக ஏதாவது தேவையில்லாத விஷயங்கள்லாம் பொய் சொல்கிறதுக்கான வாய்ப்புகளை உருவாக்கும். அதுவும் சுயசாரம் பெற்று வலிமை பெற்று ஏழாம் இடத்துல இருக்கார். உங்கள் ராசியாதிபதி யாருன்னா Sani. Sani ரெண்டில் இருக்கிறதுன்றது நட்பு வீட்டில் தான் இருக்கார். ஆனால் இங்கே என்னன்னாக்கா அந்த அம்ச ரீதியாக பார்க்குறப்ப உங்களுக்கு ராசியாதிபதி வந்து உங்களுக்கு உங்கள் அதாவது ஏழு குடை வந்து எட்டில் மறைகிறாரு. இன்னொன்று உங்களுடைய ராசியாதிபதி அம்ச ரீதியாக ஏழாம் இடத்துல இருக்கார். அப்போ உங்களை காட்டிலும் உங்களுடைய ஹஸ்பண்ட் வைக்கிறதோ ஒய்ஃப் வைக்கிற கருத்துக்கள் தான் ஆழமாகவும் பெருசாகவும் உங்களுடைய வருத்தம் அளிக்கக்கூடியதாகவும் இருக்கும். அவங்களுடைய சொல்லு தான் சபையேறும், அவங்க சொல்லு தான் சரியாக அது சரின்னு அவங்க சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதனால் ஜாக்கிரதையாக இந்த காலகட்டத்தை கடங்க. இந்த புரட்டாசி மாதன்றது நீங்கள் ஏதாவது புதிய தொழில் பண்ணுறதா இருந்தாலும் சரி, எனக்கு இந்த இடத்துல ஆறாம் இடம் வேலை வாய்ப்பு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆறில் சந்திரனே இருக்கார், அவரும் குருசாரம் பெற்றிருக்காரு, அவரும் உங்களுக்கு நான் ஆறாம் இடத்தை இயக்குறாரு. அப்போ வேலையில் ஏதாவது எந்த விதமான தடைகள் மாற்றங்கள் எதுவும் இருக்காது, டெவலப்மெண்ட் இருக்காது, இருக்கிறது அப்படியே சவ சவன்னு போயிட்டுருக்கும். அப்போ பெருசாக இந்த புரட்டாசி மாதத்தை வேலையில் பெருசாக எனக்கு ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும் அல்லது மாற மாறுதல் கிடைக்கும் அப்படின்லாம் எய்ம் பண்ணாதீங்க. கிடைச்சாலும் அது நிரந்தரமாக இருக்காது, அதில் பெருசாக உங்களுக்கு யூஸும் இருக்காது. அதனால் இந்த புரட்டாசி மாதன்றது உங்களுக்கு இன்டர்னல் லைஃப் மட்டும்தான் பெரிய பிரச்சனை. பெரிய பிரச்சனைன்னு நீங்கள் எந்த ஒரு பிரச்சனையும் நீங்கள் பக்கத்தில் வந்து அந்த பிரச்சனைக்குள்ளே இருந்து பார்த்தீங்கன்னா அது பெரிய பிரச்சனையாக இருக்கும். பிரச்சனைக்கு வெளியே நின்று பார்த்தீங்கன்னாக்கா பிரச்சனை சின்னதாக தெரியும். ஒரு கல் இருக்குது, கல்லை எடுத்து நீங்கள் கண்ணுக்கு பக்கத்தில் வச்சிங்கனாக்கா இந்த உலகமே மறைக்கும் அந்த கல். அதே அந்த கல்லை தூக்கி தூர கடாசிட்டு நீங்கள் அந்த கல்லை பார்த்தீங்கன்னாக்கா, அந்த உலகத்தை பார்த்தீங்கன்னாக்கா அந்த உலகத்தில் ஒரு மூலையில் ஒரு அந்த கல் கிடக்கும். அது போல் தான் இந்த பிரச்சனைகள் வந்து நீங்கள் பக்கத்தில் எல்லா பிரச்சனையும் மோந்து மோந்து பக்கத்தில் போய் பக்கத்தில் பா பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சனையோட நாத்தமும் வாசமும் தான் அதிகமாக வீசுமா ஒழிய, நீங்கள் ஒரு டிஸ்டன்ஸ் வச்சு நீங்கள் விழிப்புணர்வோடு இருங்க அப்படின்னு சொல்கிற காரணமே என்னன்னாக்கா, நீங்கள் ஒரு பிரச்சனைனாக்கா அதை வந்து வியூ பண்ணுங்கள், ப்ளஸ் மைனஸை டயக்னோஸ் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் நீங்கள் எது செஞ்சால் சரியாக இருக்கும் அப்படின்றது. ஏன்னா இந்த இடத்துல மறைந்த தன்மையை கூட எது அதெல்லாமே மற்றவங்களுக்கு அந்த ஐடியா புரியலையோ அது உங்களுக்கு ஈஸியாக தெரியும். அப்படின்றப்ப ஐந்து கூட எட்டுக்கு போகிறது ஒரு நல்ல தன்மை இல்லை. ஆனால் புதன் எட்டில் இருக்கிறது மிகப்பெரிய நல்ல தன்மை. அது சூரியனோடு சேர்ந்துருக்கிறது. சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் அதை பெருசாக்கிறாமல், உங்கள் வார்த்தையை விட்டு பெருசாக்கிறாமல் பார்த்துக்கோங்க. உங்கள் லைஃப் நல்லாவே இருக்கும். இந்த காணொலியை பார்க்குறங்க, உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மேலும் ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸ்லேயே டேட்டா பொறுத்து, டைமை பொறுத்து, பிளேஸை பொறுத்து மற்றும் உங்களுடைய கேள்விகளை பதிவிடுங்க. அதிலே பதிலளிக்க ட்ரை பண்ணுறேன். மேலும் இந்த காணொலியை நீங்கள் உங்களுடைய நெய்பர், உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய உறவினர்கள் யாருக்காவது யாருக்காவது இல்லை எல்லாருக்கும் அனுப்புனீங்கனாக்கா நீங்கள் மட்டும் சில விஷயங்களில் கிளாரிட்டி அடைகிறது அல்லாமல் அவங்களையும் அடைய வைக்கிறது. அவங்களுக்கு சில யோகம், அதாவது சில தன்மைகள் இருக்கும். எல்லாருக்குமே ஒரு கியூரியாசிட்டி இருக்கும். அதாவது நமக்கு என்ன இருக்கும், இந்த புரட்டாசி மாதம் என்ன செய்யும், புரட்டாசி மாதம் இல்லை, ஜென்ரலாகவே ஜோசியம் நமக்கு எப்படிப்பட்ட பலாபலங்களை தரும், நான் என்னுடைய ஜாதக பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்றது எப்பயுமே எதிர்காலத்தை இப்போவே தெரிஞ்சுக்கணும்னு ஆவல் ஆர்வம் நிறையவே இருக்கும். அதனால் நம்ம என்னன்னாக்கா இந்த வீடியோ பார்க்குறோம், அந்த வீடியோ பார்க்குறோம், அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கன்னு இல்லாமல் ஒரு லாஜிக்கலாகவும் எத்திக்கலாகவும் ஒரு நேர்மையாகவும் இதுதான் இப்படி தான் இருக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு அதில் பயணப்படுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. நீங்கள் மட்டும் பலன் அடையாமல் மற்றவங்களுக்கும் பலன் அடைகிறதுக்கு வாய்ப்பு அளிச்சிங்கனாக்கா உங்களுடைய வாழ்க்கை பிரகாசமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இந்த காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், ஃபார்வர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.